அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒர்க்கு வச்ச ப்ளவுஸுக்கு சைடில் எப்படி ஒட்டு போட்டு அதை நம்ம தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு சைடு வந்து நம்ம ஒட்டு போட்டாச்சு. இன்னொரு சைடு ஒரு ஒரு அளவான துணி எடுத்து, ஒட்டுக்கு தகுந்த துணி எடுத்து கரெக்டாக வச்சு நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அதை அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ படிமான தையல் போட்டதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக அந்த சென்ட்ரு பாயிண்ட்டு பார்த்துக்கோங்க. அந்த கோபுரம் மாதிரி இருக்குல்ல, அந்த சென்ட்ரு பாயிண்ட் பார்த்துக்கிட்டு நம்ம லைனிங் பீஸ் அதில் வச்சுக்கோங்க. கரெக்டாக லைனிங்கில் நம்ம கரெக்டாக சென்ட்ரு மார்க் பண்ணியிருப்போம் இல்லைங்க, அதுவும் அந்த கோபுரத்தில் சென்ட்ரு பாயிண்ட் வச்சுருக்கிறதையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சு இப்போ நீங்கள் கீழே அளவுக்கு நம்ம எவ்வளோ இன்ச் விட்டுருக்கோமோ அந்த நான் ஒரு இன்ச் விட்டுருக்கேங்க, அந்த ஒரு இன்ச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தைச்சிட்டு அதை ஓப்பன் பண்ணி இதுவும் படிகிற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி நம்ம ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து நம்ம எளிமையாக நம்ம எப்படி ஒட்டு போடுறதுன்னு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். புதுசாக பழகுறவங்களுக்குலாம் ரொம்ப இது ஈஸியாக இருக்குங்க. இப்போ சைடில் நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம மொதல் கட் பண்ணணுங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி நம்ம கட் கட் பண்ணிக்கோங்க முதையே. எதுக்கு நம்ம முதையே கட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பீட் வந்து நம்ம எங்கனக்குள்ளே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தாங்க. இப்போ நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம எங்கனங்கன தைக்கிறோமோ, நம்ம தையலுக்கு தே தேவைக்கிட்ட நம்ம தையல் வர இடத்துல அந்த பீடெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எதுக்கு நம்ம இதை எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தைக்கும் போது வந்து ஊசி ஒடியாமல் இருக்கிறதுக்கு தாங்க. இல்லாட்டி இல்லாட்டி ஊட்டி ஊசி வந்து ஒடிஞ்சிருங்க, அதனால தான். இப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே ஒட்டு போட்டாச்சு. இப்போ அந்த சென்ட்ரு பாயிண்ட்டும் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருச்சுங்க. நம்ம ஒட்டு போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சென்ட்ரு பாயிண்ட்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்து தாங்க ஒட்டு போடணும். இப்போ கீழே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாங்க. கீழே பீடெல்லாம் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் கவனமாக ஒரு தையல் போடணும்.
போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் ஒட்டு போட்ட இடத்த காமிச்சிருக்கேன். இந்த சைடும் இந்த சைடும் ஒட்டு போட்டாச்சுங்க. இதுதாங்க இந்த சே ப்ளவுஸோட சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம சே இந்த சே இந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாகவே நம்ம முடிச்சாச்சு. நம்ம கஸ்டமர் வந்து என்னன்னா பின்னாடி டிசைன்லாம் வேணாம், சும்மா ஒரு லேஸ் மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. சிம்பிளாக தான் நான் தைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அந்த கையில் இந்த ப்ளவுஸை நான் போட்டு காமிச்சிருக்கேன். கரெக்டாக வந்து நம்ம அந்த சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக வச்சனால அந்த கோபுர ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு சென்டராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டரோட அந்த தையலும் அந்த சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக அந்த கோபுரம் வந்து கரெக்டாக நின்றுருக்கு பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.